ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் இயக்குனர் ஹச்னோத் இயக்கத்தில் தளபதி விஜய் சார் நடிக்கவிருக்கும் திரைப்படம் தான் தளபதி 69வது திரைப்படம். இந்த திரைப்படத்தோட தலைப்பு இதுதான் அப்படின்றக்கான ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் வந்து போயிட்டு இருக்குது. அதாவது தளபதி 69வது திரைப்படத்தோட டைட்டில் என்ன அப்படின்றத வீடியோ கிளிப் டீட்டா வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தலைவா திரைப்படம் வெளியாகும் போது டைம் டு லீட் அப்படின்றக்கான வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பேசப்பட்டு பெரிய பிரச்சனை வந்து ஏற்படுத்தியிருந்தது. இதனால அந்த ஒரு வார்த்தையை எடுத்துட்டு விஜய் சார் மன்னிப்பு வந்து கேட்டிருந்தாரு. அதன் பிறகுதான் படத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில கண்டிப்பாக தளபதி 69வது திரைப்படத்திற்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும் அப்படின்றதுல எந்த டவுட்டும் வந்து கிடையாது. அதாவது கமல் சாருக்கான கதையில தான் தளபதி விஜய் சார் வந்து நடிக்க போறாங்க அப்படின்றக்கான நியூஸ் வந்து வெளியாக இருந்தது. டைட்டில் என்ன பண்றத பாக்குறதுக்கு முன்னாடி படக்குழு அதிகாரப்பூர்வமாக தளபதி 69வது திரைப்படத்தை KVN நிறுவனம் தயாரிக்க இருப்பதாகவும் இசையமைப்பாளர் அனிருத் அவர்கள் இசையமைக்க இருப்பதாகவும் அடுத்த வருடம் அதாவது 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் படம் வெளியாக இருப்பதாகவும் அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது தளபதி 69வது திரைப்படத்தோட டைட்டில் தலைவன் இருக்கிறான் அப்படின்னு வைக்க இருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு கீழே டைம் டு லீட் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சேர்க்கறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் வந்து உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நடிகர் அஜித் சாரை வைத்து ஹச்னூத் அவர்கள் இயக்கிய திரைப்படம் அவ்வளவா சரியாக வந்து போகல. அதனால தளபதி 69வது திரைப்படம் நல்லா அமையுமா இல்லை அப்படின்னா ஃபேன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காங்க. இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு தரமான சம்பவத்தை இயக்குனர் ஹச்னூத் அவர்கள் பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த டவுட்டும் வந்து கிடையாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நீங்கள் சொல்லுங்க, தளபதி 69வது திரைப்படத்தோட டைட்டில் தலைவன் இருக்கிறான் அப்படின்னு வைக்க போவதாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? ஒருவேளை இந்த மாதிரி டைட்டில் வச்சா ஏதாவது பிரச்சனை வருமா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.